அங்கே வந்து அதை இரும்பா மாற்றிக்குவாங்க. அவங்களுக்கு தேவைப்படுற மெட்டலை வந்து அதை கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்குவாங்க. அடுத்து நீல நிறத்தில் போகிறீங்க பார்த்தீங்கன்னா கிளாஸ் வேர்ஸ், அதையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிஸ்இன்ஃபெக்ஷன்.
ரொம்ப ரொம்ப விளக்கமாக சொன்னாங்க. எனக்கு இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் செக்ரிகேஷன் வரை மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் அந்த வேஸ்ட் என்ன ஆகுது, அது எப்படி, அதுக்கப்புறம் ப்ராசஸ் பற்றி அது என்னென்ன ஆகுதுங்கிறதும், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இந்த தனி மனித அந்த ஒழுக்கம். நம்மளே மா அந்த பிரிக்கிற செக்ரிகேஷன் ஆஃப் வேஸ்ட்டை நம்ம வந்து வீட்டிலே, இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் நம்ம சொல்கிறோம், நம்ம இப்போ நமக்கு வந்து என்ஏபிஹெச் இருக்குது, அதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. நம்ம ஸ்டிக்கர் ஒட்டி நம்ம விளம்பரம் பண்ணி நம்ம நம்மளோட ஹெல்த் கேர் இந்த ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாக நம்ம சொல்லி கொடுத்துட்றோம், நம்ம செய்கிறோம். அதை இல்லைன்னா செய்ய வச்சுருவாங்க நம்மளை. நிறைய கேள்விகள் இருக்குது, அந்த மாதிரி நம்ம செஞ்சிடறோம். ஆனால் வீட்டில் அந்த கேள்விகள் இல்லை. அப்போ இது வந்து இது மனசில் நம்ம இப்போ இங்கே ஹாஸ்பிட்டலில் பண்ணுறவங்களே நான் உண்மையை உங்களை பார்த்து கேட்குறேன், எத்தனை பேர் வீட்டில் பிரிக்கிறீங்க? அது மாதிரி யாருமே பண்ண முயற்சி கூட பண்ணுறதில்ல. அதுதான் அதில் நம்ம ரொம்ப பிரிச்சுதான் இப்போ வாங்குற அவங்க வாங்குறாங்க, நமக்கு அந்த எண்ணம் வருதா? யார் இப்போ யாராவது கேட்டால் நம்ம செய்வோம். ஆனால் என்ன கருத்து என்னன்னா, நம்ம எடுத்துக்க வேண்டிய கருத்து என்ன, இது நம்ம மனசுக்குள்ளேயே அது ஆரம்பத்துலேருந்து வந்து நான் பிரித்து தான் கொடுப்பேன். இப்போ பிரித்து கொடுத்தா என்ன லாபம்னு நமக்கு தெரியும், அது எப்படி பயன்படுத்துகிறாங்க, அதில் என்ன பாதுகாப்பு. நான் அங்கேயும் ஒரு இப்போ அங்கே வேலை மனுஷங்க தான் வேலை செய்கிறாங்க. ஒரு ஊசி குத்திருச்சு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய கஷ்டம், அது என்ன நோயின்னு நம்ம யாருக்கு தெரியும். இங்கே நம்ம ஒரு சின்ன நீடில் பிரிக் இன்ஜுரி வந்து ஒரு ஸ்டிக் இன்ஜுரி வந்தால் நம்ம உடனே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி அது என்ன சம்மந்தப்பட்டது, அந்த பேஷண்ட் யார் என்ன அட்லீஸ்ட் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கான ப்ரோட்டோகால்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. ஆனால் அங்கே என்ன தெரியும், அது என்ன நீடல்னு யாருக்குமே தெரியாது. ஸோ இது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம இதை மனசில் நல்லபடியாக ஏற்றுக்கிட்டு அதை நம்ம நடைமுறைப்படுத்த சொல்கிறேன். நான் நம்ம எல்லாருடைய சார்பாகவும் நான் நம்ம மேடம் ஜேடி மேடம் அப்புறம் ஏஐ சார் வந்திருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நம்ம ஒரு உறுதிமொழி எடுப்போம். நம்மளுடைய இந்த ஒரு நல்ல தினத்தில் இந்த மாசு கட்டுப்பாடுக்கு, இந்த உலக சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு நம்ம நம்ம முத்துமீனாட்சி குடும்பத்தார் அனைவரும் இதை முன்னெடுத்து செல்லணும். இப்போ இப்போ ஒரு விழா கொண்டாடிட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு மற்ற வேலையை பார்க்கக்கூடாது. இதை கொஞ்சம் மனசில் இதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இதை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு அடுத்து இப்போ நம்ம குடும்பத்தார்களுக்கு சுற்றம் நட்பு எல்லாருக்கும் சொல்லி இதை கொஞ்சம் நம்ம மனசில் விதைக்கணும். இதை இது அவ்வளோ சாமானியமான விஷயம் இல்லை. இப்போ மரத்தை பற்றி பேசுகிறோம், இப்போ மேடம் ஆக்சிஜனை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக சொன்னாங்க. கொரோனாவில் இந்த ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் எங்கேயா கிடைக்குமா அலைஞ்சு திரிஞ்சாங்க எல்லாருமே. நம்ம ஓட்டு சிலிண்டர்லாம் நமக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ சிலிண்டர் போயிட்டு இருந்தது. ஒரு கையில் வலி வந்தால் தான் கட்டவரல் தெரியும்பாங்க. அந்த மாதிரி அந்த வலி வரும்போது தான் நமக்கு அது புரிஞ்சுது. அப்போ.
என்னுடைய தினசரி வாழ்க்கையில் சாத்தியமான அனைத்து மாற்றங்களையும் செய்வேன் என்றும் எனது குடும்பம், நண்பர்கள் மற்றும் பலருக்கும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த.
அதே மாதிரி இப்போ பிளாஸ்டிக்கு எல்லாம் ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் ஒரே இடத்துல போட்டோம்னா எப்படி பிரிக்கிற போதும்.
இந்த உலக சுற்றுப்புற தலைமை தாங்கிய.
அப்படின்னா உலக சுற்றுச்சூழல் தினம். உலக சுற்றுச்சூழல் தினம் ஏன் கொண்டாடுறோம்? அது அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் கே- ஒரு சின்ன கொஸ்டின் மட்டும் கேட்குறேன். மே பன்னெண்டு ஏதாவது ஒரு சிறப்பான நாள், அது ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?